சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தில் ஒரு சகோதரி அவருடைய ஜெபத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு சகோதரி வந்து தன்னுடைய கணவருடைய ரட்சிப்பிற்காக ரொம்ப வருஷமாக ஜெபிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அவர் கணவரும் இறந்துட்டார். இறந்து ஒரு வருஷம் ஆயிப்போச்சு. அப்போ ஒரு ஒரு ஜெப குழுவில் இருந்து இந்த சகோதரியை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், இங்கே இருக்கிற ஆத்துமாக்களுக்கு நீங்கள் வந்து சுவிசேஷம் பிரசங்கிக்கணும், நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ அந்த சகோதரி வந்து மனசுலேயே நினைக்கிறாங்க, என்னால் என் கணவரையே ரட்சிக்க முடிஞ்சதானே தெரியல, நான் ரொம்ப வருஷமாக அவருக்காக ஜெபிச்சேன், அவர் இறந்தும் ஒரு வருஷம் ஆயிப்போச்சு, அவர் இறக்குற வரைக்கும் அவர் ரட்சிக்கப்பட்டாரானே எனக்கு நிச்சயம் இல்லை, நான் எப்படி போய் இன்னொருத்தங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறது அப்படின்ட்டு ரொம்ப பாரத்தோடு அவங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. ஒரு ஃபோன் கால் வரும்போது ஒரு உயர் அதிகாரி அவர் வந்து இவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த பிரதருடைய பேரை சொல்லி, அதாவது இறந்து போன அவர் கணவருடைய பெயரை சொல்லி, அவர் இருக்காரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே இல்லை, அவர் இறந்து வந்து ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னு ஒன்று தான் இவர் வந்து என்ன நடந்தது, அதாவது எதற்கு இவர் ஃபோன் பண்ணாரு அப்படிங்கிற காரியத்தை சொல்கிறாரு. இவர் வந்து ஒரு பெரிய ஆஃபீஸில் அதிகாரியாக இருக்கிறாரு. ஒரு நாள் இப்படி வந்து அவர் வந்து நல்ல தே வேதத்தை வாசித்து தியானித்து கர்த்தரை வந்து துதிக்கிற ஒருத்தர். ஒரு நாள் ஆஃபீஸில் இருக்கும்போது கர்த்தர் சொன்னாராம், நீ உன்னுடைய கோட்டெல்லாம் கழட்டிட்டு ஒரு சாதாரணமாக ரோட்டில் லிஃப்ட்டு கேட்டு போகிற ஒரு நபரை மாதிரி ஒரு சாதாரண உடை உடுத்தி கொண்டு நீ வந்து ரோட்டுக்கு போ அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு புரியவே இல்லையா, என்னப்பா ஆஃபீஸில் இருக்கேன், என்னை திடீர்னு இப்படி போக சொல்கிறீங்கன்ட்டு. ஆனாலும் கர்த்தர் இருதயத்தில் ஏவுனதுனால அதே மாதிரி ஒரு சின்ன தோள்பைய பேக் பேக்கை போட்டுக்கிட்டு ரோட்டில் போய் லிஃப்ட்டு கேட்குற மாதிரி லிஃப்ட்டு கேட்க நின்றுருக்கார். அப்போது ஒரு கார் வந்திருக்கு. அந்த காரில் லிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. இவர் வந்து காரில் ஏறி இருக்கார். அந்த காரில் இருந்தது தான் இந்த சகோதரியோடைய கணவர். அப்போது இவங்க போகும்போது போகிற வழியில் இவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, சுவிசேஷத்தை அந்த சகோதரருக்கு சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்ட உடனே அந்த சகோதரர் ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு கண்ணீர் விட்டு அழுதாராம். நான் நிறைய பாவம் செஞ்சிருக்கிறேனே, கர்த்தர் என்னை வந்து மன்னிப்பாரா அப்படின்ட்டு. நிச்சயம் உங்களை மன்னிப்பாரு, நீங்கள் கர்த்தரை வந்து இயேசு கிறிஸ்து உங்கள் சொந்த ரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காரை விட்டு இறங்கி போயிட்டார். அன்னைக்கு சாயங்காலம் அவர் வந்து ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது தான் ஒரு ஆக்சிடென்ட்ல அந்த சகோதரர் இறந்து போய் ஒரு வருஷம் ஆயிப்போச்சு. அப்போ அவர் சொன்னார், கரெக்டாக இந்த தேதியில இந்த நாள் அன்னைக்கு கர்த்தர் வந்து என்னை வந்து அவருக்கு வந்து சுவிசேஷம் பிரசங்கிக்க வைத்தாருங்கும் போது தான் அந்த சகோதரி சொன்னாங்க, அன்னைக்கு சாயங்காலம் தான் என் கணவர் மரிச்சு போனார் அப்படின்ட்டு. அப்போ அந்த சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம், என் கணவர் வந்து ரட்சிக்கப்படாதவராக இல்லை, ரட்சிக்கப்பட்டவராக மரித்தார் அப்படின்ட்டு. அப்போ ஒரு சகோதரி, அதாவது ஒரு மனைவியுடைய ஜெபம் எவ்வளவு வல்லமை உள்ளதா இருக்குன்னு பாருங்களேன். அந்த ம- மனமாற்றமே ஏற்படாத அந்த சகோதரர் பத்தி அதிகமாக தெரியல. ஆனா மனம் மாறுவதற்கு எந் வெளியே எந்த சிம்டம்ஸுமே அவர் காட்டிக்கல அன்னைக்கு. ஆனா இந்த சகோதரியின் ஜெபத்தின் நிமித்தமாக அன்னைக்கு சாயங்காலம் அவர் ஜீவன் பறிப்போகுங்கிறத கர்த்தர் உணர்ந்து இன்னொருத்தர் மூலமாக அவருக்கு அந்த ரட்சிப்பை கொடுத்து தேவன் தன்னுடைய சமூகத்துக்கு இழுத்து கொண்டார். அப்போ சகோதரியாக இருக்கிற, ஒரு மனைவியாக இருக்க, ஒரு தாயாக இருக்கிற நம்மளுடைய ஜெபம் ரொம்ப வல்லமை மிக்கதாக தேவன் மாற்றி இருக்கிறார். நம்மளை எலும்புல இருந்து உருவாக்கி வணைஞ்சிருக்கிறார் இல்லையா? அப்போ நம்மளுடைய அந்த உறுதியான ஜெபம், என் குடும்பம் ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், அவங்க கர்த்தருக்கு பிரியமாக நடக்கணும்னு பாரத்தோட, விசுவாசத்தோட, வைராக்கியத்தோட ஜெபிக்கிற ஒரு குடும்ப தலைவியின் ஜெபம் நிச்சயம் கேட்கப்படும். அதை விட்டுட்டு அஹ், கோவப்படுறதுனாலயோ எரிச்சப்படுறதுனாலயோ நம்ம ஒரு கண்ட்ரோலிங் காரியத்தை காட்டுறதுனால மட்டும் மனம் திரும்பிடுவாங்கன்னா அது நடக்க வாய்ப்பில்லை. முழங்கால்களை முடக்கும் போது, கர்த்தர் சமூகத்துல விழும்போது எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாக நடத்தி தருவார். இந்த சகோதரியின் வாழ்க்கையில நடந்தது போல உங்க கண்களுக்கு முன்பாக எத்தனையோ பேருக்காக நீங்க வந்து வருத்தப்படலாம், இவங்கெல்லாம் என்ன ஆக போறாங்களோ அப்படின்ட்டு. அவங்களுக்காகலாம் ஜெபிப்போம். ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வருவார். பெண்களாகிய நம்மளை குடும்பத்திற்கு அஸ்திபாரமாக தேவன் வந்து ஏற்படுத்தி இருக்கிறார். அஸ்திபாரம் வெளியே தெரியாது. அஸ்திபாரம் எவ்வளவு தூரம் அது அஸ்திபாரத்தோட இருக்குங்கிறதும் வெளியே தெரியாது. அதோடைய அழகு தெரியாது, அதோடைய எதுவுமே வெளியே தெரியாது. ஆனா அதுதான் அந்த வீட்டை தாங்குது. அது போலதான் பெண்களாகிய நமக்கு தேவன் இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். நாம கர்த்தர் சமூகத்துல அமர்ந்திருந்து நம்ம குடும்பத்திற்காக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நம்ம ஜெபிக்கும் போது நம் குடும்பம் அதை நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்படும். என் கணவர் அப்படி சொல்லிட்டாரு, என் பிள்ளைகள் இப்படி சொல்லிட்டாங்க, என் சொந்தக்காரங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு நம்ம அதை மனசுல வச்சிருப்போம்னா அவங்களுக்காக நம்மளால ஜெபிக்கவே முடியாம போயிடும். அவங்க என்ன சொன்னா என்ன, இந்த குடும்பத்தினுடைய அஸ்திபாரத்தாக என்ன தேவன் வைத்திருக்கிறார். பரலோகத்துல நாங்க எல்லாரும் சந்திக்கும் போது கர்த்தர் நான் யாருங்கிறத அவங்களுக்கு வெளிப்படுத்துவாருன்னு சந்தோஷத்தோட நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த காரியத்தை செய்வோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படும், நம் குடும்பம் ரட்சிக்கப்படும். God bless you.